முக்கோணம் episode 4. நிவேதாவின் புன்னகைக்கு பிறகு அந்த கார் பயணம் நேராக சித்தார்த்தின் வீட்டிற்கு சென்றடைந்தது. அங்கு குணசேகரன் மாப்பிள்ளை சித்தார்த் மற்றும் அவர் மகளுடன் ஆன போன் உரையாடல் ஒரு அழகானதாய் அவருக்கு தோன்றி அவர் புன்னகையுடன் தன் வீட்டிற்கு சென்றடைந்தார். அப்பொழுது அவர் நண்பனான சுகுமாரன் குணசேகரனை பார்த்து, என்னடா குணசேகரா சிரிச்சுக்கிட்டே வர? அதெல்லாம் ஒன்றும் இல்லை சுகுமாரா, நான் முதல்ல இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் என் பொண்ணு அங்கே எப்படி இருக்க போறான்னு சொல்லி யோசிச்சுட்டு அவளுக்கு தனியாக ஒரு வீடு கூட வாங்கி கொடுத்தலான்னு தான் தோணுச்சு. மாப்பிள்ளை சித்தார்த் ரொம்ப அருமையான மனுஷன். அவர்கிட்ட அந்த அடக்கம், வண்டியில் போகும்போது கூட நிவேதாவுக்கு என் ஞாபகம் வந்தது அழகாக புரிஞ்சுக்கிட்டு எனக்கு கால் பண்ணி பேச வச்சாரு பாத்தியா, அதை பற்றி தான் சந்தோஷப்பட்டு வந்தேன். அதை கேட்டு சுகுமாரன், நீ சொல்கிறதெல்லாம் சரிதான், மண்டபத்தில் உன் பொண்ணை வழி அனுப்பிட்டு நீ அழுததெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன் குணசேகரா. அந்த ஒரு போன் காலால் நீ இவ்வளவு சந்தோஷப்பட்டது, இது இப்படியே எப்பவுமே இருந்தா நீயும் சந்தோஷமாக இருப்ப, உன்னை பார்க்குற நானும் சந்தோஷமாக இருப்பேன்டா. உன் முகத்தில் இந்த சந்தோஷம் இப்படியே கடைசி வரைக்கும் இருக்கணும், நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்டா என்றார் சுகுமாரன். அங்கே நிவேதாவும் சித்தார்த்தும் தன் வீட்டிற்கு இறங்கியவுடன் சித்தார்த்தின் அக்கா மலர்விழி, அக்கா மகளான சோனாவும் சௌமியாவும் அவர்கள் இருவரையும் ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். பின் இருவரும் தன் வலது காலை எடுத்து வீட்டுக்குள் அடியெடுத்து வைத்த அந்த தருணம், நிவேதாவை பிராங்க் செய்வதற்காக சோனாவும் சௌமியாவும் அங்குள்ள ஒரு லப்பர் கரப்பாம்பூச்சியை எடுத்து மேலே வீசினர். அது நேராக சித்தார்த்தின் மேல் விழுந்தது. அவன் அதை பார்த்து பதட்டத்துடன் பயந்து நிவேதாவின் இடுப்பில் ஏறி அமர்ந்து கொண்டான். இதை பார்த்த அனைவரும் சிரித்தபடி சித்தார்த்தின் அக்கா மலர்விழி மற்றும் அம்மா செல்வநாயகி சித்தார்த்தை பார்த்து சிரித்து கொண்டே, ஏண்டா இவ்வளவு அவசரப்படுற, இதுக்கெல்லாம் நேரம் காலம் இருக்கு என்றார். சிரித்து கொண்டே அங்கே சோனாவும் சௌமியாவும், அடச்ச அக்கா பயப்படுவாங்கன்னு பார்த்தா மாமா மாட்டிக்கினாரு என கேலி செய்தனர். அங்கே நிவேதா சித்தார்த்தின் கனத்தை தாங்க முடியாமல் சற்றென்று சரிந்து கீழே விழுந்தாள். அந்த தருணத்தில் அங்கு புன்னகை பூவெல்லாம் பூத்திட அந்த வாசம் இல்லம் எல்லாம் எதிரொலித்து சித்தார்த் மற்றும் நிவேதாவின் வாழ்க்கையில் முதல் பகல் இனிதானது அன்று. முக்கோணத்தின் பாசம் தொடரும்.